ஒரு விவசாயி ஒரு பயிரை உள்ள போடுறான் அழகா வெளியே வருது பாக்குறதுக்கு பச்சை பசேல் இருக்கு கொஞ்ச நாள் கழிச்ச உடனே அது அப்படியே மஞ்சள் ஆகுது அதுல இருந்து பறிச்சு எடுக்கிறாங்க அத பூராத்தையும் வைக்கல்னு சொல்லி வீட்டுக்கு வெளியே தூக்கி வீசிடுறான் மணிகளை மட்டும் உள்ள வச்சுக்கணும் இந்த உதாரணத்தில சொல்றான் இதுதான்ப்பா வாழ்க்கை ஒன்னு ஒன்னே நீ கடந்து போகும்போது அது ஆசையா இருக்கும் அந்த அழகு பிடிக்கும் காசு பிடிக்கும் கொஞ்ச நாள் ஆனதுக்கு அப்புறம் அதுல எதுவுமே உனக்கு பிடிக்காது ஐயாயிரம் ஸ்கொயர் ஃபீட்ல நீ வீடு கட்டி உனக்கு பிடித்தமான ஏசிகளை போட்டு நல்ல பெரிய இருபதுக்கு இருபது ரூம் போட்டு படுத்திருந்தாலும் திடீர்னு உடம்பு சரியில்லாம போச்சு நான் நீ சொல்லுவேன் எனக்கு இந்த வீடு பிடிக்கலப்பா என்ன ஆசிபத்திரி கூட்டு போன நீ தான் சொல்லுவேன் இந்த வாய் தான் பேசு நான் கட்டின வீடு ஐயாயிரம் ஸ்கொயர் ஃபீட் ஏசி ஓடுது எவ்வளவு சுகமா முடியாது ஏன் முடியாது அதுக்கும் அல்லாஹ் பதில் சொல்றான் இந்த கடைசி வசனத்துல அல்லாஹ் சொல்றான் இதுலே எவர்கள் தவறாக நடக்கிறார்களோ விளையாடுகிற காலத்தில் விளையாடலையோ விளையாட விடலையோ அடுத்த காலத்தில் அந்த சிந்திக்கிற காலத்தில் தன்னுடைய அந்த உலகத்தையெல்லாம் அவன் பார்க்கிற காலத்தில் அதற்கு அனுமதி தரலையோ தஃபாஹுர் இல்லையோ இதெல்லாம் எவன் செய்யலியே அவனுக்கு பூரா கடுமையான தண்டனை உண்டு நான் சொல்லல வேதம் சொல்லுகிறது இதுதான் எல்லா அஜத்துமாரின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க பார்த்தியா நீ விளாண்டனா தண்டனை அப்படி இல்லை அடுத்த வசம் அதே இதுல தொடர்ந்து அல்லா சொல்றான் வ மகுஃபிரத்தும் மீனல்லாஹி வருதுவான் விளையாடுற காலத்தில் விளையாண்டு சொகமா இருக்கிற காலத்தில் சொகமா இருந்து இந்த உலகத்தை எத்தனை வகையில் அனுபவிக்குமோ அத்தனையும் அனுபவித்தால் அவன் செய்த பாவங்களையும் நான் மன்னிப்பேன் வேதவசனம் சொல்லுகிற அவனை நான் பொருந்திக் கொள்வேன் இட்ஸ் நாட் மை வேர்ட் இட்ஸ் தல்லா இது என் வார்த்தை அல்ல உங்களையும் என்னையும் படைத்து அல்லாஹ் சொல்லுகிற வார்த்தை எது சொல்லிட்டு கடைசி அல்லா சொல்றான் இந்த ஆயத்துக்கு அர்த்தம் வைக்கும் போது சொல்லுவாங்க இது ஒரு ஏமாற்று ஒரு ஒரு சுகமான இந்த வாழ்க்கைன்னு அது ஏமாற்று வாழ்க்கையில் ஏமாறன்னா ஏன் பின்னாடியே தெரியணும் அதற்கு தமிழ் எழுதுகிற பெருமக்கள் சொல்லுகிறார்கள் ஆய்வாளர்கள் சொல்லுகிறார்கள் இது ஒரு நில்லா சுகம் அந்த வார்த்தைக்கு அர்த்தம் என்னன்னா ஏமாத்துற உலகம் அல்ல நமக்கு ஏமாத்துறான்னு தெரிஞ்சுன்னா ஏன் பின்னாடியாவது போவோமா நில்லா சுகம் இன்னைக்கு காலையில தின்ன இட்லியினுடைய டேஸ்ட் இப்ப நமக்கு தெரியாது சாப்பிடும்போது தெரியும் அப்படித்தானே சார் எந்த ஒரு பிரியாணி எத்தனை திங்கும் போது தெரியும் இந்த உலகத்தில் நீங்கள் எந்த அனுபவிப்பையும் செய்தால் செய்து கொண்டிருக்கும் போது தெரியும் செய்து முடிச்ச உடனே போயிடும் அப்ப சாப்பிடுறத நேரத்தில் தெரியும் அனுபவிக்கிற நேரத்தில் தெரியும் உலகத்துல எதா இருந்தாலும் சரி ஒரு ஐஸ்கிரீம் திங்கிறோம் வாழ்றோம் அடுத்த நிமிஷம் தெரியாது அந்த சொன்னால் அல்லாஹ் இதெல்லாம் மஞ்சளாகி போய் ஒன்றும் இல்லாமல் குப்பை கூலங்களாகி விடும் துனியாவை ஆகிரத்துல போய் பார்த்தா இப்படித்தான் தெரியும்னு வேதம் சொல்லுகிறது நான் ஒரு சின்ன ஒரு இந்த கண்ணாடியை போட்டு இப்ப உலகத்தை பாருங்களேன் நீங்கள் இதுவரை பார்த்து வந்த பார்வைகள் மாறி போகும் இதுதான் குரானோடு வாழ்றது தஜ்வீது படிக்கணும் குரான் படிக்கணும் ஓத தெரியணும் தப்சீர் படிக்கணும் எல்லாம் முடிச்சுட்டு குரானோடு வாழணும் அன்னை ஆயிஷாட்ட வந்து சஹாபாக்கள் கேட்டாங்க பெருமானார் யார் சே அன்னை ஆயிஷா சொல்லுகிறார்கள் அது ஒரு நடமாடும் குரான் உள்ளதெல்லாம் பார்க்கணுமா நடம் மொபைல் குரான் மனைவி சொன்ன வார்த்தை